அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, கடந்த பாடத்தில் வியாபாரம் என்கிற பாடத்துடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை அறிந்தோம். அதைத் தொடர்ந்து தடுக்கப்பட்ட வியாபாரங்கள் என்ன, என்னெல்லாம் வியாபாரங்கள் நாம் செய்யக்கூடாது என்கிற சில அடிப்படைகளை இந்த தொடரில் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சில வியாபாரங்கள் அதன் மூலமாக மனிதர்களுக்கு மிகப்பெரிய கேடு விளையும் என்கிற காரணத்தினால், அதனால் சில தீமைகள் பரஸ்பரம் ஏற்படும் என்கிற காரணத்தினால் சில வியாபாரங்களை, சில வியாபார முறைகளை அல்லாஹ் நமக்கு தடை செய்திருக்கிறான். அந்த வியாபாரங்களில் முதன்மையானது ஜுமாவுடைய நாளில் ஜுமாவிற்கு அதான் சொல்லப்பட்டதற்கு பிறகு வியாபாரம் செய்வது. ஏனென்றால் அது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற வியாபாரம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நேரம். அந்த நேரத்தில் வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரம் ஆகுமானதல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை'. நம்பிக்கை கொண்டவர்களே, ஜுமாவுடைய தினத்தில் தொழுகைக்காக வேண்டி உங்களை அழைக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகைக்காக வேண்டி விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக வேண்டி விரைந்து வாருங்கள், உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஃபதருல் பை என்கிற இந்த வசனம் அது நமக்கு அந்த வியாபாரம் செய்வது தடை என்பதை தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தியா வசனமாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, நம்ம வியாபாரம் செய்யக்கூடாது, வியாபார அந்த ஒப்பந்தங்களிலும் ஈடுபடக்கூடாது. அது அந்த நேரத்தில் செய்கின்ற வியாபாரம் நமக்கு ஹராமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, எந்த பொருட்கள் விற்பதன் மூலமாக அதை வாங்குபவர் அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்ற பாவமான காரியங்களில் ஈடுபடுவார்களோ அப்படிப்பட்ட பொருளை வியாபாரம் செய்யக்கூடாது. அந்த வியாபாரமும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் நம்மிடமிருந்து மது தயாரிப்பதற்காக வேண்டி பழங்களை வாங்குகிறார் அல்லது பாத்திரங்களை வாங்குகிறார், மதுவை பயன்படுத்துவதற்காக வேண்டி, மதுவை குடிப்பதற்காக வேண்டி. இது போன்ற நபர்களுக்கு அதை வியாபாரம் செய்வது கூடுமா என்றால் கூடாது.
அதே போன்று ஆயுத விற்பனைகளை செய்யக்கூடியவர் இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில், நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மத்தியில், இருவருக்கு மத்தியில் சண்டை நடந்து கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வண்ணம் அல்லது இருவருக்கும் அதன் மூலமா நஷ்டங்களும் கஷ்டங்களும் ஏற்படுகின்ற வண்ணமாக அந்த ஆயுதங்களை அவர்களுக்கு விற்பனை செய்யலாமா என்றால் அதுவும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மையான இறையச்சமுள்ள காரியத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவமான பகைமை ஏற்படுத்துகிற விஷயங்களில் பரஸ்பரம் உதவி செய்து கொள்ளாதீர்கள், ஒத்துழைப்பு வழங்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயத்துடைய 2வது வசனம், இந்த வசனத்தின் அடிப்படையில தான் மேற்சொன்ன வியாபாரங்கள் என்பது தடை செய்யப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் பாவம் புரிவதற்கு நம்மிடமிருந்து ஒரு பொருளை வாங்குகிறார் என்று சொன்னால் அதை நாம் விற்கக்கூடாது. அது எந்த பாவமாக இருந்தாலும் சரி, இணை வைப்பு சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அதே போன்று ஹராமாக்கப்பட்ட மாறு செய்தல் என்கிற பாவமாக இருந்தாலும் சரி, இப்போது சொல்லி காட்டியதை போன்று மது அருந்துதல் அல்லது கொலை செய்தல், கொள்ளையடித்தல் போன்ற காரணங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வியாபாரங்கள் அது நமக்கு கூடாது. அதே போன்று இணை வைப்பு சார்ந்த அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குகின்ற, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வேண்டி அழைத்து, அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்திக்கின்றவர்கள், அந்த பிரார்த்தனைகளுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற காரியங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை வியாபாரம் செய்வது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரனுக்கு எதிராக வியாபாரம் செய்வது என்று சொன்னால் அவர் வியாபாரம் பேசியிருக்கின்ற ஒன்றை இவர் என்ன செய்கிறார், வியாபாரம் செய்கிறார். உதாரணமா ஒரு நபர் என்ன செய்கிறார், ஒருவருக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அவரிடத்துல சென்று நாம் என்ன செய்யறது, அவரை விட குறைந்த விலைக்கு நான் என்ன செய்றேன், உங்களுக்கு அதை வியாபாரம் செய்கிறேன் என்று அவருடைய வியாபாரத்தை இடைமறித்து வியாபாரம் செய்வது, இது நமக்கு ஹராமான ஒன்று. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா பைஅ பஅதுக்கும் அலா பைஅ பஅதின், உங்களில் ஒருவர் இன்னொருவருடைய வியாபாரத்திற்கு எதிராக வியாபாரம் செய்யாதீர்கள், அந்த வியாபாரத்தை குறுக்கிட்டுக் கொண்டு வியாபாரம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்கிற ஹதீஸ் நூலிலே இடம்பெற்றிருக்கிறது என்கிற காரணத்தினால் அப்படிப்பட்ட வியாபாரங்கள் நமக்கு ஆகுமானதில்லை. மூன்றாவது, வியாபாரத்தின் மீது வியாபாரம் செய்வது. எப்படி சொன்னா, ஒருவர் ஒரு இரண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பொருளை விற்பது வாங்குவது என்கிற அடிப்படையில் ஒப்பந்தம் செய்து விட்டார்கள். ஆனா நாம என்ன செய்யறோம், அதுல இடையூறு புகுந்து இல்ல நான் இதை வாங்கிக்கிறேன், அதனால என்ன செய்யுங்க, எனக்கு இதை கொடுங்க என்று என்ன செய்யக்கூடாது, அந்த வாங்கியவர்களுக்கும் விற்றவருக்கும் இடையில் சென்று நாம் அதை வாங்கக்கூடாது. முதல்ல சொன்னது விற்பனை செய்பவர்கள் செய்வரிடத்தில் என்ன செய்யறது, இடையூறு செய்து நான் அதை என்ன செய்யறேன், உங்களுக்கு அதை விட குறைந்த விலைக்கு விற்கிறேன் என்று சொல்வது. இது வந்து வாங்கியவரிடத்தில் என்ன செய்யறது, நாம என்ன செய்யறோம், நான் வாங்கிக்கிறேன் என்று என்ன செய்யறது, வாங்கியவருக்கும் விற்றவருக்கும் இடையில நாம இன்னொரு வியாபாரத்திற்காக வேண்டி போய் நிற்பது. இரண்டுமே மேற்சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில் உங்களில் சிலர் சிலருடைய சகோதரருடைய வியாபாரத்தில் குறுக்கிட்டு செய்து வியாபாரம் செய்யாதீர்கள் என்று சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில இரண்டு முறைகளுமே தடை செய்யப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. இரண்டுமே தடை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ஐந்தாவதாக, பைஉல் ஐனா, ஐனா வியாபாரம். ஐனா வியாபாரம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு பொருளை என்ன செய்கிறார், விற்பனை செய்கிறார். அது ஒரு குறிப்பிட்ட தவணை அடிப்படையில் என்ன செய்கிறார், விற்கிறார். விற்று விட்டு என்ன செய்கிறாரு, யார் அதை விற்றாரோ அவரே என்ன செய்கிறாரு, அந்த விற்றவரிடம் வாங்கியவரிடம் இருந்து உடனடியான தவணை அடிப்படையில் வித்துட்டாரு. ஆனா என்ன செய்யறாரு, உடனே கடன் பணம் கொடுத்து அதை வாங்குறாரு. அப்படி வாங்கும்போது என்ன செய்வாங்கன்னா, அதுல தொகையில கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். அப்படி செய்யக்கூடிய இந்த வியாபாரத்துக்கு தான் என்ன செய்வாங்க, ஐனா வியாபாரம் என்று சொல்லுவாங்க. இப்ப இந்த வியாபார முறை பரவலா வந்து என்னது, சில மார்க்கெட்டுகள் இருக்கும். அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னா, அதை வந்து ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருள் மார்க்கெட்ல அதற்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கும். அந்த மதிப்புக்கு கீழே என்ன செய்யுது, தனக்கு உடனடியாக பணம் வாங்க வேண்டும் என்பதற்கு, பணம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்றாங்க, அந்த பொருளை வாங்கி அதை விட குறைந்த விலைக்கு என்ன செய்றார், திரும்ப அந்த நபருக்கே கொடுத்து விடுறாரு. அப்ப ஒரே இடத்துல என்ன செய்யறது, ரெண்டு வியாபாரம் ஒரு பொருளின் மீது நடக்கிறது. ஒரே நபர்களுக்கு மத்தியில் என்னது, ரெண்டு பொருள், ரெண்டு வியாபாரம் நடக்கிறது, ஆனால் பொருள் ஒன்றுதான். அப்ப என்ன செய்யறாரு, வாங்கியவர் வேண்டுமென்றே நஷ்டத்திற்காக வேண்டி, ஏன்னா தனக்கு பணம் கிடைக்கும். இப்ப ஒருத்தர் வந்து 50,000 ரூபாய் பொருள் வச்சிருக்கிறாரு, அந்த 50,000 ரூபாய் பொருளை நான் 50,000 கடனை வாங்குறேன். வாங்கி விட்டு என்ன செய்யறேன், நான் அதை வாங்கியவரிடமே திரும்ப ஒப்படைக்கிறேன். எப்படி கொடுக்குறேன், நீங்க இந்த பொருளை என்கிட்ட 40,000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. அப்ப எனக்கு என்ன செய்யறோம், அந்த நேரத்திலேயே நான் 10,000 ரூபாய் நஷ்டப்பட்டு நான் என்ன செய்யறேன், அந்த வியாபாரம் செய்யறேன். ஆனா திரும்ப கொடுக்கும்போது நான் அந்த நபருக்கு கொடுக்க வேண்டியது என்ன, 50,000. அவருக்கு என்ன ஆயிடுது, ஏற்கனவே அந்த பொருளை விற்றதற்கான லாபம் அதில் இருக்கும். அதை தாண்டி இப்ப நான் என்ன செஞ்சேன், இன்ஸ்டன்டா அந்த பொருளை அவர்கிட்ட கொடுத்ததுனால 10,000 ரூபாய் என்னிடத்திலிருந்து அவர் என்ன செய்யறாரு, உடனடியா லாபம் பெறுகிறார். இந்த வாங்கியவர் என்ன செய்யறாரு, தனக்கு கைக்கு மாத்து காசு வேணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த பொருளாதாரத்தை என்ன செய்யறாரு, ரொட்டேஷனுக்கு பயன்படுத்துகிறார். இது போன்ற வியாபாரம் சில மார்க்கெட்டுகளில் சில பொருட்களின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வியாபாரம் என்பது ஐநா வியாபாரம். அதை மார்க்கம் என்ன செஞ்சிருக்கிறது, தடை செய்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா தபாயத்தும் பில் ஐனா, நீங்கள் ஐநா வியாபாரத்தை செய்தால், ஏனென்றால் இந்த வியாபாரம் வட்டியோடு தொடர்புடையது, அதனால தான் இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இது தடை செய்யப்பட்டதற்கான காரணம் இந்த வியாபாரத்திலே வட்டி இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு பொருளை 50,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு அவரே என்ன செய்றார், திரும்ப வாங்கியவரிடத்திலே திரும்ப 40,000 ரூபாய்க்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா 10,000 ரூபாய் நஷ்டப்பட்டு என்ன செய்றாரு, கொடுக்கிறாரு. ஏன்னா இவருக்கு உடனடியாக காசு கிடைக்கும். அந்த 50,000 ரூபாய் கடனா வாங்கி இருக்கிறார், கிரெடிட்ல வாங்குறாரு. அப்படி இருக்கிற அந்த வியாபாரம் வந்து வட்டியை அடிப்படையாக கொண்டது என்பதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதா தபாயத்தும் பில் ஐனா, நீங்கள் ஐனா வியாபாரத்தை செய்து, வஅகத்தும் அத்னாபல் பக்ரை, மாட்டின் வாலை பிடித்துக் கொண்டு, வரதீத்தும் பிஸ்ஸர்ஐ, விவசாயத்தை நீங்கள் பொருந்திக் கொண்டும், வதரத்துமுல் ஜிஹாத, அல்லாஹ்வின் பாதையிலான ஜிஹாதை நீங்கள் கைவிட்டும் கொண்டு இருந்தால், சல்லத்தல்லாஹு அலைக்கும் துல்ல, அல்லாஹ் உங்கள் மீது இழிவை சாட்டி விடுவான். லா யன்சியு ஹத்தா தர்ஜியு இலா தீனிக்கும், நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தின் உங்களுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்பாத வரையில் அந்த இழிவு உங்களை விட்டு அப்புறப்படுத்தப்படாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தின் நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பது யதார்த்தமாக படம் பிடித்து என்ன செய்றாங்க, அதற்கு ஒரு எச்சரிக்கை நமக்கு சொல்றாங்க. அப்ப இப்படி உள்ள வியாபாரங்கள் நமக்கு ஹராம். ஐநா வியாபாரம் என்பது ஹராம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார். இந்த ஈனா வியாபாரம் நிறைய என்ன செய்து கொண்டிருக்கிறது, சமுதாயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வியாபாரத்தோடு தொடர்புடையவர்களுக்கு அது தெரியும். அடுத்ததாக ஒரு பொருளை தம்முடைய கை கொண்டு வருவதற்கு முன்பாக, அதாவது வாங்கிவிட்டார், அந்த வாங்கின பொருளை தன்னுடைய உடைமையில் முழுமையாக கொண்டு வருவதற்கு முன்பாகவே அதை வியாபாரம் செய்வது, அதுவும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் இப்தா துஆமன் ஃபலா யபிஉ ஹத்தா யக்பிலஹு. யார் ஒருவர் ஒரு உணவை வாங்கினாரோ அவர் அதை தன்னுடைய கைவசப்படுத்துகிற வரையிலும் அதை விற்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஸஹீஹ் புகாரி என்கிற ஹதீஸ் நூலில் 2133 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு செய்தி வேறொரு விஷயம் தொடர்பாக இப்னு உமர் அவர்களிடமிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, சுனன் அபூ தாவூதிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அன் துபா அஸ்ஸலா ஹைசு துப்தாவ், எங்கே ஒரு பொருள் வாங்கினோமோ அங்கே அதை விற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். ஹத்தா யஹூஸ துஜ்ஜாரு இலா ரிஹாலிஹிம், வியாபாரிகள் அந்த பொருளை வாங்கிய வியாபாரிகள் அவருடைய ரிஹாலுக்கு, அவருடைய இருப்பிடத்திற்கு அவர்கள் திரும்புகிற வரையிலும், அவருடைய வாகனங்களை நோக்கியோ அல்லது அவருடைய இருப்பிடங்களை நோக்கியோ அவர்கள் திரும்புகிற வரையிலும் என்ன செய்யக்கூடாது, அந்த பொருளை அதே இடத்தில் வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை தடை செய்திருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில ஒரு பொருளை நம்முடைய முழுமையாக உடைமைப்படுத்துவதற்கு முன்பாக அதை விற்பது கூடாது. ஏழாவதாக கனிகள், பழங்கள், இவைகள் அது கனிகிற நேரம் வரைக்கும் விற்பனை செய்வது கூடாது. நம்ம இதுக்கு முன்னாடி ஷுரூத்துகளை பார்த்திருக்கிறோம். அந்த வியாபாரம் என்ன செய்யணும்னு சொன்னா, என்ன பொருள் வியாபாரம் செய்கிறோமோ அது வந்து அறியப்பட்டதா இருக்கணும், அதனுடைய அளவும் அதனுடைய தன்மையும் தெரிந்ததா இருக்க வேண்டும், அது மூடலானதா இருக்கக்கூடாது என்று சொன்னோம். அப்ப இந்த இடத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, கனிகளாக இருந்தால், பழங்களாக இருந்தால் அது கனிந்ததற்கு பிறகுதான் அதை என்ன செய்யணும், வியாபாரம் செய்வது கூடும். அதற்கு முன்னாடி வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரம் கூடாது. இதற்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அம் பை தம்ரி பை சமரி தம்ரி ஹத்தா யஸ்ஹு. ஒரு பேரித்தம்பழங்களின் வியாபாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பழுக்கிற வரையிலும் அது கனியாகிற வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்யக்கூடாது என்று தடை செய்தார்கள். அப்போது இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுகிறது, வமா ஸஹுவா, அது கனியாகுதல் என்றால் கனித்தல் என்றால் என்ன என்று கேட்கிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், மர்ரு வ துஸ்ஃபர்ரு, அது மஞ்சளிக்க வேண்டும், அதே போன்று சிகக்க வேண்டும். இதுதான் அந்த பேரித்தம் பழம் என்பது கனியாவது என்பதற்குரிய அளவுகள். அதற்கு பிறகு சொல்றாங்க, அரைத்த இன் மன அல்லாஹு சமரத்த பிமா தஸ்தஹில்லு மால் அஹீக. ஒரு பொருளுடைய பொருளாதாரத்தை அதனுடைய பலனை அல்லாஹ் உங்களுக்கு அதை ஹராமாக்கி இருக்கும் போது, அதை அல்லாஹ் உங்களுக்கு அதை தடுத்து இருக்கும் போது எப்படி நீங்கள் உங்களுடைய சகோதரனுடைய செல்வத்தை நீங்கள் ஹலாலாக்கி கொள்வீர்கள்? அதாவது ஒரு பழம் கனிகிறது, அந்த கனிகிற பழம் அது நஷ்டப்பட்டு விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பழம் என்ன செய்யுது, முழுமையாக வளர்ந்து செழித்து வராமல் அது அப்படியே வீணாகி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதற்கு முன்னாடி வியாபாரம் நடந்தால் என்னாகும்? மரத்திலே காய்கள் இருக்கிற போது வியாபாரம் பேசப்பட்டது. ஆனால் அது கனிந்து வருவதற்கு முன்பாகவே அந்த காய்கள் என்ன செஞ்சு விட்டது, அது கொய்ந்து விட்டது அல்லது அது வீணாகி விட்டது என்று சொன்னால், அழிந்து விட்டது என்று சொன்னால், அப்படி இருக்கும்போது மற்றவருடைய செல்வத்தை நம்ம எப்படி எனது ஹலாலாக்கி கொள்ள முடியும் என்று என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸுடைய இறுதியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தி வந்து சஹீஹ் புகாரில 2208 என்கிற நம்பரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி. அப்ப இதன் அடிப்படையில இந்த பழங்களை கனிகளை விற்பனை செய்கின்றவர்கள் என்ன செய்யக்கூடாது, அதை வந்து முழுமையாக காய்க்கு கனியாகிற வரைக்கும், அதாவது பழுக்கிற வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடாது. இன்னொரு செய்தியும் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. நஹாம் பை சிமாரி ஹத்தா யப்து ஸலாஹா, ஒரு காய்களை அதோடைய கனிக்கிற வரையும் அதை வியாபாரம் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். நஹல் பாஇய வல் முப்தா, யாரை தடை செய்யறாங்க? விற்பவரையும் தடை செய்தார்கள், வாங்குபவரையும் தடை செய்தார்கள். இரண்டு பேருக்குமே இந்த தடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படியானால் வாங்கவும் கூடாது, விற்கவும் கூடாது. பழம் பழுக்கிற வரையிலும் மரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற கனிகளை வியாபாரி வியாபாரம் செய்யக்கூடாது. அதே போன்று வாங்குபவர் என்ன செய்யக்கூடாது, அதை வாங்கவும் கூடாது என்ற தடையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி ஸஹீஹ் புகாரில 2194 என்கிற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதன் அடிப்படையில ஒவ்வொரு பழங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். அதை வந்து என்ன செய்யலாம், அந்த வியாபாரங்களில் ஈடுபட்டவர்கள் அறிந்து கொள்வார்கள். இப்ப பேரித்தம்பழத்திற்கு நம்ம சொன்னோம், ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அவருடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு வியாபார பொருள் அதுதான், அதாவது பழம் அதுதான். மற்ற பழங்கள் எல்லாம் இப்ப நம்ம நாட்டில் காய்க்கிற மாதிரியான மாங்காய், அதே போன்று மற்ற பழங்கள் எல்லாம் என்ன செய்யல, அங்கே விளைவதில்லை. அப்ப இந்த நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற பழங்கள், அது பலாப்பழமா இருக்கட்டும், மாங்காவா இருக்கட்டும், வேற சில பழங்களா இருக்கட்டும், அது எவ்வாறு காய்க்கும், அது கனிந்தது என்று சொன்னால் அதற்குரிய அளவுகள் என்ன என்பதை அடிப்படையாக கொண்டு அதை தெளிவுபட்டுக் கொண்டு என்ன செய்யணும், நம்ம அந்த வியாபாரத்தை செய்ய வேண்டும். அதற்கு முன்னாடி அந்த வியாபாரத்தை செய்யக்கூடாது. அடுத்ததாக எட்டாவது நஜிஷ். வியாபாரத்தில் நஜிஷ் என்பது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதனை பொறுத்தவரையில் என்ன சொன்னா, வியாபாரத்திற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் ஒருவர் என்ன செய்கிறார்? விலை உயர்த்துகிறார். பிறர் இடத்துல என்ன செய்வார்? விலை உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது போன்ற வியாபாரமும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து சில கடை வீதிகள்லாம் நடக்கும். வாங்குவதற்கு ஒரு பொருள், விற்பதற்கென்று ஒரு பொருள் வைக்கப்பட்டிருக்கும். அதை வாங்குவதற்கு என்று ஒருவர் வருவார். அவரை முந்தி விட்டு இன்னொருவர் என்ன செய்வாரு? அது எனக்கு இவ்வளவு கொடுங்க என்று சொல்லி கேட்பார். எதுக்காக வேண்டி? இவர் இன்னும் கூடுதல் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்படி உள்ள சில வியாபாரங்கள் நடக்கும். அதற்கு தான் நஜிஷ் என்று சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய வியாபாரத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடை செய்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இப்னு உமர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நஹா அனின் நஜிஷ், சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நஜிஷ் என்கிற வியாபாரத்தை, அதாவது வியாபாரத்தில் நஜிஷ் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். ஆக இந்த சட்டங்களை அனைத்தும் நாம் என்ன செய்யணும்? வியாபாரத்தின் போது பேணிக்கொள்ள வேண்டும். இவைகள் அனைத்தும், இந்த சொல்லப்பட்டிருக்கின்ற தகவல் அனைத்தும் வியாபாரத்திலே தடை செய்யப்பட்ட விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை நாம் செய்து பொருளீட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த பொருளீட்டில் நமக்கு ஹராம், சந்தேகத்திற்கிடமின்றி அது ஹராமான வியாபாரம், ஹராமான பொருளீட்டல் என்பது ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஹராமை நாம் உண்டு கொண்டு வாழுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய பாவத்தை நாம் சுமக்க வேண்டியிருக்கும். மறுமை நாளில் அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த உலகில் நாம் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும் என்கிற எச்சரிக்கையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விடுத்திருக்கிறார்கள். எனவே அதை கவனத்தில் கொண்டு இது போன்ற வியாபாரங்களை நாம் தவிர்த்து வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா அவருடைய ஷரியா நமக்கு அனுமதித்திருக்கின்ற அடிப்படையிலான வியாபாரங்களை நம்முடைய வாழ்க்கையில் பேணிக்கொண்டு அதன் மூலம் ஹலாலான சம்பாதித்து ஈட்டிக்கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைந்து வாழுகின்ற வாழ்க்கை வாழ்வதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை நாம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.